முப்பது வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயிலிருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்த மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பல ஆண்டுகளாக கைக்கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை சிகிச்சையெடுத்தும் குணமடையாத முப்பது வயதான ஒரு இளைஞருக்கு மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட மேம்பட்ட அறுவை சிகிச்சை செயல்முறையினால் நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கிறது வீடியோ ஈஜி உட்பட நவீன சாதனங்களின் தொகுப்பு நோயாளியின் மூளையில் வலிப்பு நோயின் அமைவிடத்தை துல்லியமாக கண்டறிய உதவியிருக்கிறது டெம்பரல் லோபிக்டாமி வித் அமிட்டாலா ஹிப்போகாம்பிக்டோமி என அழைக்கப்படும் முறை அவரது வலிப்புத் தாக்கங்களுக்கு காரணமான மூளை திசுக்களை வெற்றிகரமாக அகற்றியிருக்கிறது தென் தமிழ்நாட்டில் இத்தகைய சிகிச்சை மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது என்பது குறிப்பிடத்தக்கது இதற்கு முன்புவரை ஒவ்வொரு வாரமும் பலமுறை வலிப்பு பாதிப்புகளை எதிர்கொண்ட இந்நோயாளிக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு இம்மருத்துவமனையில் இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது அதற்குப் பிறகு இவர் இப்போது இயல்பான சுறுசுறுப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் ஒரு ஆண்டு வரை வலிப்பு நோய்க்கு எதிரான மருந்துகளை எடுத்துக்கொள்வது தேவைப்படும் அதற்குப் பிறகு எந்த மருந்தும் இவருக்கு தேவைப்படாது அச்சம் மகிழ்ச்சி முதலியவைகளை உணர்த்தும் ஆகியவற்றை அகற்றுவதற்கான மூன்று மணிநேர அறுவை சிகிச்சையானது இம்மருத்துவமனையின் நரம்பியல் துறை தலைவர் டாக்டர் விஜய் ஆனந்த் இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் நரேந்திரன் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் செல்வமுத்துக்குமரன் மற்றும் இத்துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் கே செந்தில்குமார் ஆகியோரை உள்ளடக்கிய திறன்மிக்க மூளை அறுவை சிகிச்சை குழுவினரால் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது இந்த அறுவை சிகிச்சை பற்றி மருத்துவ குழு செய்தியாளர்களிடம் பேசிய போது மீனாட்சி சூப்பர் ஸ்டாரி ஹாஸ்பிட்டல் ஒரு அறுவை சிகிச்சை வச்சிருக்கோம் தினம் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட் நிறைய பேர் பாக்குறோம் அதுல மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எதிர்ச்சிக்கு நம்ம நிரந்தரமா தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோசர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம் இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் அதாவது விடியோஇஜி த்ரீ டெஸ்ட்டில் எம்ஆர்ஐ அப்புறம் பெட் சிட்டி அப்படின்னு கூடிய வேறு வகையான ட்ரீட் இதில் மொடாலிட்டிஸ்ல நம்ம எந்த ஏரியால இருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத நான் மூளை பகுதிகளை நம்ம அகற்றி அகற்றிருக்கோம் அதுக்கப்புறத்துலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த பிட்சும் வரல மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்கு இந்த இந்த ப்ரெஸ் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்றதும் இல்ல ஸோ இது பற்றி விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும் இட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கு அப்படிங்கறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் நம்ம வச்சுருக்கோம் நியூரோலஜிஸ்டும் பிளஸ் நியூரோ சர்ஜன் பண்ணக்கூடிய விஷயத்தான் இருக்கேன் என்ன ஃபெசிலிட்டிஸ் தான் மெயின் ஏழு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லாம் பண்ணுறோம் இது மெயினாக டாக்டர்ஸ்க்கும் நான் மெசேஜ் பண்ணுற கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கலாம் ஏன்னா அவங்க அந்த ஃபிக்ஸ் பேஷண்ட் வரும்போது ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ட்ரீட் பண்ணி பார்ப்பாங்க அது கண்ட்ரோல் கிடைக்கலன்னா தயவு பண்ணி இந்த மாதிரி ஹையர் ஸ்டண்டர்ஸ்க்கு நீங்கள் அனுப்புனா அந்த பேஷண்ட் நல்லா கண்டிப்பாக பயன்பெறுவாங்க இதுவும் இந்த ப்ரெஸ் மீட் மூலம் ரீச் ஆகும் நான் கண்டிப்பாக நம்புறேன் தேங்க்யூ சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படின்றது வந்து இது வந்து நுண்ணியமா பண்ண வேண்டியது இது நிறைய கருவிகள் அப்படின்னு திருப்பி நிறைய கருவிகள் மைக்ரோஸ்கோப் நீரோ நேவிகேஷன் இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சு நம்ம பண்ணும் போதுல பெரிய லெவல்ல இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்ல பிரச்சனைகள் வரவில்லை நைன்டி ஃபைவ் சக்ஸஸ் ரேட் இருக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ்ல